வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விரதம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் 11/05/5126ம் நாள் 27/08/2025 புதன்கிழமை அன்று ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் மிகவும் அவசியமாக அனைத்து தெய்வங்களுக்கும் இறைவனுக்கும் இறைவிக்கும் பூஜை செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி விரத பூஜா விதானம் என்கின்ற புஸ்தகமானது அவசியமாக நாம் அனைவரது கிரகத்திலும் இல்லங்களிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைக்கே தெய்வங்களின் இறைவனை பற்றிய புஸ்தகங்கள் விற்கும் கடைக்கு சென்று இந்த விரத பூஜா விதானம் என்கின்ற புஸ்தகத்தை உடனடியாக வாங்கிக் கொள்ளுங்கள். முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள் ஜனனம் எடுத்தது ஆவணி மாதம் சதுர்த்தி திதி, சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் அஸ்த நட்சத்திரத்தில் இவர் அவதாரம் செய்தார்.
ஸ்ரீ விநாயக பெருமான் அவதாரம் செய்த பிறந்த நட்சத்திரமானது ஹஸ்த நட்சத்திரம். இந்த விநாயகர் சதுர்த்தியானது ஒரு சில வருடம் பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரத்தில் தான் வரும். ஆனால் இந்த வருடம் சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியும் ஹஸ்த நட்சத்திரமும் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து இருக்கின்றது. அதுதான் மிக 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 விசேஷம். ஆகவே நாம் அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் மிருத்திகா பிம்பம், மிருத்திகா பிம்பம்னாக்க களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகப் பெருமான் விக்கிரகத்தை மட்டும்தான் வாங்க வேண்டும். மற்றபடி எந்த விதமான விநாயகருக்கும் பூஜை செஞ்சோன்னாக்கா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னாக்கா சாட்சாத்து பரமேஸ்வரி பார்வதியாகப்பட்டவள் இந்த விநாயகரை உயர் கொடுத்த நாள் அதை எப்படி பண்ணுறானாக்கா களிமண்ணில் தான் செய்கிறா. களிமண்ணில் செஞ்சு தான் அதுக்கு உயர் கொடுக்குறா. அதுக்கப்புறமா தான் அவர் உருவமாக வர்றார். அப்போ களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகருக்கு எவ்வளவு தூரம் சக்தியானது இருக்குது என்பதை தாங்கள் அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி களிமண்ணில் செய்யப்பட்ட விநாயக பெருமான் விக்கிரகத்தை வாங்கி கொண்டு வந்து தங்களது கிரகத்தில் ராத்திரி இல்லத்தில் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை, எருக்கம்பு மாலை எல்லாம் தான் அவருக்கு. மற்ற சாமிக்கெல்லாம் கிடையாது. ஊமத்தம்பு கூட அவருக்கு உண்டு. ஊமத்தம்பு கூட ஒன்று இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய மாலைகளை சாற்றி பூஜை செய்து முழுமுதற் கடவுளான ஸ்ரீ விநாயகர் பெருமானின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் தாங்கள் அனைவரும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் அவசியமாக இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டுமாய் மீண்டும் தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய சங்கல்பமானது பிறகு விநாயகர் சதுர்த்தியினுடைய நெருக்கத்தில் 2 நாட்களுக்கு முன்னதாக நமது சேனலிலே பதிவிடப்படும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.